எந்த பிஸ்னஸுமே முடிச்சாதான் கமிஷன் வரும். இந்த திருமண தகவல் மையத்தில் பார்த்து சொல்கிறேன், உங்களுக்கு ஓகே பண்ணுறேன் இப்படி சொன்னாவே கமிஷன் வருது. சூப்பராக இருக்கு இந்த பிஸ்னஸ்ஸு.
கலாக்கா தான் அனுப்பிச்சாங்க.
யார் இந்த கலா? நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க போல இருக்க.
சார் நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க.
இல்லைம்மா, இறைவனை பிரார்த்தனை பண்ணேன், இங்கே வரவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னு. கலாக்கா எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து அமிச்சாங்க?
நீங்க நல்ல வரனா பார்த்து கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க, அதனால உங்களை பார்க்க வந்தோம்.
அந்த புண்ணியமாக இந்த ஆஃபீஸை காலி பண்ணிட்டான். இருந்தாலும் நம்ம ஏதாவது பண்ணுவோம். ஆமாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, கலா உங்களுக்கு ஒரு 15-20 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன சொல்றீங்க? கலாவுக்கு 15 இருந்து கல்யாணம் பண்ணி வச்சீங்களா?
அவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சிங்க, எனக்கு ஒரு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்களா?
தம்பி, நான் சொல்றது நீங்கள் ரெண்டு பேருமே தப்பாக புரிஞ்சுங்க. நீங்கள் அவ்வளோ பேர் இங்கே அமிச்சாங்க, அவங்க அமிச்ச ஆளுங்களுக்கு ஒரு 10-20 பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
சார் அது போகட்டும், என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையும் என் பையனுக்கு நல்ல பொண்ணும் வரன் பார்த்து கொடுங்க.
சரிம்மா, என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அதான் சொன்னாங்களே, எனக்கு ஒரு நல்ல பொண்ணும் எங்க அக்காவுக்கு நல்ல பையனும் பார்க்க சொன்னாங்களே.
தம்பி, என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா, உங்க அக்காவுக்கு மாப்பிள்ளை கேட்டீங்கல்ல, மாப்பிள்ளைக்கு என்ன தரமெல்லாம் எதிர்பார்த்தீங்க? உங்களுக்கு பொண்ணு கேட்டீங்களா, பொண்ணு கிட்ட என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டேன்.
பெருசா ஒண்ணும் இல்லைங்க. பையனுக்கு சொந்த வீடு இருக்கணும், மாப்பிள்ளை 1ல இருந்து 2 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கணும், சொந்தமா கார் இருக்கணும், அக்கா தங்கச்சிங்க இருக்கவே கூடாது.
ம் ம் ம்
முக்கியமான விஷயம், கல்யாணம் முடிச்சோன்னா தனி குடித்தனம் வச்சிருவோம்.
சூப்பர்மா, பொண்ணு கண் கலங்காம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்ட்?
ஆமா சார், பார்த்து பார்த்து வளர்த்த பொண்ணு இல்ல.
கரெக்ட் தாம்மா. நீங்க சொல்ற மாதிரி ஒரு வரன் அமைச்சிருவோம், பார்த்துருவோம், முடிச்சிருவோம். பையனுக்கு நீங்க பொண்ணு சொல்லியிருந்தீங்க இல்லையா? பொண்ணு வீட்டில் அதே மாதிரி கேட்பாங்க, உங்க பையனுக்கு சொந்த வீடு இருக்கா?
வீடெல்லாம் இல்லைங்க, வாடகை வீட்டுல தான் இருக்கும்.
தம்பி என்ன படிச்சிருக்கு?
டேய், 10வது படிச்ச, 12வது முடிச்ச?
நான் தான் 12வது போயிட்டு பாதியிலே வந்துட்டேனே.
ஸோ தம்பியுடைய படிப்பு கொஸ்டின் மார்க். எவ்வளோ மார்க் வாங்கினான்னு தெரியாது, கொஸ்டின் மார்க்கில் இருக்கு, அது மட்டும் தெரியுது. சரி, தம்பி எவ்வளோ சம்பாதிக்கிறாரு?
அதை ஏன் சார் கேக்குறீங்க? இவன் எந்த வேலைக்கு போனாலும் 10,000 ரூபாய்க்கு மேல சம்பளமே கொடுக்க மாட்டாங்க சார்.
அப்படியா? தம்பி ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லா படிப்பும் முடிச்சிட்டாரு, வெறும் 10,000 தானே தராங்க.
அதெல்லாம் படிக்கல சார், அதான் சொன்னானே +2ல பாதி நின்னுட்டேன்ட்டு.
சரிம்மா, இப்போ இவன் ஜாதகத்தை கொடுத்து பொண்ணு பார்க்க சொல்லுவீங்கல்ல, அந்த பொண்ணுக்கு என்ன குவாலிட்டியெல்லாம் இருக்கணும்?
பொண்ணுக்கு சொந்த வீடு இருக்கணும், பொண்ணு நல்லா படிச்சிருக்கணும், பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இருக்கக்கூடாது.
ஓகேம்மா, கல்யாணம் ஆனவொன்னே தண்ணி கொடுத்துன்னு வச்சிருவீங்களா?
அப்புறம் என்ன யாரு பாத்துக்கிறது? அதெல்லாம் முடியாது, என் கூட தான் இருக்கணும்.
ஆ, ஏன்னு வாயை கீழ்ச்சிய. உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணு உன்னோடு இருக்கணும், அதாவது மருமக உன்னோடு இருக்கணும். ஆனால் உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சேன்னா மாப்பிள்ளை விட்டு இருக்கக்கூடாது, தனி குடுத்தனம் இருக்கணும். உனக்கு சொந்த வீடு இல்லை, ஆனால் உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை சொந்த வீடோடு இருக்கணும். இவனுக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே துப்பு இல்லை, அவனுக்கு 1 லட்சத்துக்கு 2 லட்சம் பணம் இருக்கணும். ரெண்டாவது கார் இருக்கணும். உனக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? என்னம்மா பேசுற?
ஏங்க தகவல் மையத்துல உண்மையை சொல்லணும்னு சொன்னேன். ஆனா நீங்க 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைப்பீங்களே, அத மாதிரி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைங்க.
நீ சொல்றதுக்கு 1000 இல்லை 10,000 போய் சொல்லணும்.
எவ்வளோ பொய் வேணாலும் சொல்லிக்கங்க, அதுக்கேற்ற கமிஷனை வாங்கிக்கிங்க.
அட பரதேசி, இன்னைக்கு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். பாதி பேர் அப்படிதான் பண்ணியிருக்காங்க. கடைசியில் நீங்க சேர்ந்து வாழ முடியாது. அன்னைக்கு இதெல்லாம் வந்து நிற்கும். இது பொய் சொல்லிட்ட, அது பொய் சொல்லிட்ட, அதனால சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு பிரிஞ்சு போயிடுவீங்க. அதனால பொய் சொல்லி கல்யாணம் பண்றது பெரிய விஷயம் இல்லை. காலம் ஃபுல்லாக வாழணும்னா உண்மையை சொல்லுங்க. ரெண்டாவது, உங்க தகுதி என்ன, உன் படிப்பு என்ன, அதுக்கேற்ற படிப்பு. உன்னுடைய சொத்து சுகம் என்ன, அதுக்கேற்ற சொத்து சுகம். உனக்கு என்னெல்லாம் எதிர்பார்க்கற, அதே மாதிரி எந்த சைடில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்க. நீங்கள் மட்டும் தனி குடுத்தனம் போயிடணும், கூட யாரும் பிறந்தவங்களா இருக்கிறவங்களா இப்போ சாவச்சிடணுமா? நீங்கள் சொல்கிறது தனி குடுத்தனம் போயிடுவேன்னா, ஒருவேளை தனி குடுத்தனத்தில் இருக்கிற சிக்கல் தெரியாதால பேசுறீங்க. என்ன ஆகும் தெரியுமா? உன் பொண்டாட்டி கன்சீவாக இருந்ததுன்னா 3ஆம் மாதம் மாமா எங்கே வலிக்குது, எங்கே வலிக்குது, குத்துது, கொடையுதுன்னா நீ என்ன தெரியுமா பண்ணுவ? உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு ஓடுவ. இதே கூட்டு குடும்பமாக இருந்தால் பெரியவங்களுக்கு தெரியும், 3ஆம் மாதம் இப்படி தாம்மா இருக்கும், அதுக்கு அந்த கஷாயத்தை சாப்பிடு, இதை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதனால மாமனார் மாமியார் அவங்க அம்மா அப்பா இருந்தால் கூட அப்படியே அரிசனையாக போனீங்கன்னா லைஃப்பில் நல்லா இருப்பீங்க. ரெண்டாவது, எது தப்பு, எது கரெக்டு, எது வேணும், எது வேணாம், எது செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்றது தெரியும். தனி கொடுத்துறோம், தனி கொடுத்துறோம், தனி கொடுத்துறோம் போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறந்தப்புறம் அந்த குழந்தைய பார்த்து கூட ஆள் இருக்காது. அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாது. அதை எடுத்து போய் நான் ஸ்கூலில் விட்டு குழந்தைக்காக கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு 2 பேரும் வேலைக்கு போயிடுவீங்க. இந்த குழந்தைக்கு கஷ்டப்பட்டு படிக்க வைப்பீங்க. அது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்ததுனால பாசமும் உங்களோட இருக்க போகிறதில்ல. ஏன்னா அம்மா அப்பாவும் டெய்லி அந்த குழந்தைய அரவணைச்சு பேசி கொஞ்சனா கடைசி காலத்தில் உங்களுக்கு கஞ்சி ஊற்றும். ஏன்னா எங்கள் அப்பா அம்மாலாம் அது குழந்தைலேருந்து தெரிஞ்சு என்னை தூக்கி வளர்த்தாங்க, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, என்னோட பேசினாங்க, என்னோட சிரித்தாங்க அப்படின்னு நினைப்பால தான் வயசான காலத்தில் காப்பாற்றும். இல்லைன்னா இந்த பசுமையான சின்ன வயசில் அதுங்களை எங்கேயோ படிக்க வைக்கிறேன், எங்கேயோ விட்டு போறேன் அப்படின்னா அப்போ பாசமே இல்லாதப்ப அங்கே ஒரு ஆயம்மா மேலே அதுக்கு ஒரு அன்பு இருக்கும். அவங்க தான் தாயாவும் தந்தையாவும் அந்த குழந்தை நினைக்கும். இவ்வளோ விஷயம் இது உள்ளடங்கி இருக்கு. திருமணன்ற பந்தம் உங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக போய் சொல்லிடலாம், ஏமாத்திடலாம், என்ன பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. புரியுதா?
ஒரு திருமண தகவல் மையத்துல இவ்வளவு நல்லவங்களா இருப்பாங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கல சார்.
இது திருமண தகவல் மையமே இல்லை. அவர் காலி பண்ணி போயிட்டாரு. அவர் ஆபீஸை வாடகைக்கு எடுத்தேன். இங்கே இது மாதிரி கேஸுங்களாம் வந்துகிட்டு இருக்கு. அப்போ கூட எனக்கு ஒன்றே ஒன்று, அவங்க பொய் சொல்றது இல்லை, நீங்கள் தான் ஏதாவது சொல்லி கட்டி வைங்க, ஏதாவது சொல்லுங்க அப்படி சொல்லி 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 அவங்களுக்கு பழகி போச்சு. ரைட்டு, பொய் அவங்களே சொல்ல சொல்லிட்டாங்க. பொய் சொன்னாதான் கல்யாணம் ஆகும். 1000 முறை பொய் சொல்லி கல்யாணம் பண்ணு, 1000 முறை போய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்னா, ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளரும்னா, ஊராம் புள்ளைன்னா அது இல்லை, நான் கட்டிட்டு வரேன்னா என் பொண்டாட்டி ஊராம் புள்ள, அதை ஊட்டி வளர்த்தா என் புள்ள அது வயிற்றுல தானா வளரும். இப்படி பல தத்துவ விளக்கத்தெல்லாம் நீங்க சுருக்கின மாதிரி தகவல் மையக்காரங்களாம் இப்ப என்ன பண்ண தொடங்கிட்டாங்கன்னா, எவ்வளோ பொய் சொன்னாலும் அவங்களுக்கு கல்யாணம் ஆனால் போதுன்ற நிலைமையில இருக்காங்க. ஆனால் என்ன வேணா சொல்லலாம் அப்படின்ட்டு நீங்களும் ஒரு பாரம் ஒழிஞ்சுது, அவனுக்கும் கல்யாணம் ஆகி கமிஷன் வாங்கிட்டான் அப்படின்னு திருப்தியில இருக்கான். இந்த ரெண்டும் கடைசி வரைக்கும் கோர்ட்டு வாசல் ஏறாம விவாகரத்து பண்ணாம அந்யோன்யமா வாழணும் அப்படின்னா பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. தரம் தெரிஞ்சுங்க முதல்ல. வீடு அவனால வாங்க முடியும், அவனால சம்பாதிக்க முடியும், அவனால பொண்டாட்டியே கண் கலங்காம பார்த்துக்க முடியும். இப்படி பல விஷயத்தை பாருங்க. எல்லாருமே படிச்சிருக்கணும், எல்லாருமே சொந்த வீடு இருக்கணும், எல்லாருமே பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், எல்லாருமே லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னா கல்யாணமே ஆகாது. கடைசியில் வயசு ஏறினப்புறம் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஏதோ ஒன்று கட்டி வச்சா போதும்னு கட்டி வைக்கும் போது அவங்களுக்கு இந்த திருமண பந்தம், பாசம் இது எதுவுமே இருக்காது. கடமைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதில் ஒரு சுவாரஸ்யமும் இல்லை, அதனால மன நிம்மதியும் இல்லை. அதனால திருமண தகவல் மையம் போகும்போது பல உண்மைகளை சொல்றீங்கல்ல, அந்த உண்மைக்கு ஏற்ற மாதிரி பார்க்க சொல்லுங்க. அந்த உண்மையை நியாயமான உண்மையா கேளுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஏன்னா இது இன்னும் ஒரு 10 நாள் வந்தால் நானே போய் சொல்ல ஆரம்பிச்சிருவோம் போல இருக்கு. போர்டை தூக்கி போட்டு நான் தான் போர்டு வைக்கணும், இங்கே தகவல் மையம் மாற்றப்பட்டு உள்ளது அப்படின்ட்டு. ஆனால் இந்த பிஸ்னஸ் நல்லா தான் இருக்கும்னு நினைச்சேன். இப்பதான் தெரிஞ்சு எத்தனை குடும்பத்துக்குரிய கஷ்டம் இருக்கு, ஏன் இது மாதிரி ஆளுங்கெல்லாம் போய் சொல்றாங்கன்ட்டு. புரியுதா? போய் வேற தகவல் மையம் பாருங்க, உண்மையை சொல்லி கட்டி வைங்க, சரியா?
டேய், இவர் ரொம்ப லென்த்தா பேசாதடா, வாடா வேற எங்கேயாவது போய் பார்ப்போம்.
அம்மா, எனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா நீ சொல்லுமா.
டேய் லூசு பயல, உனக்கு எப்பவோ கல்யாணம் ஆகிருக்கணும்டா. உங்க அம்மா சொன்னாங்க பாரு, அத மாதிரி பல விஷயம் கேட்டு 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 தான் இந்த வயசு வரைக்கும் வந்துட்ட. இனிமேல் உங்க அம்மா கிட்ட அம்மா அப்படிலாம் கேட்காத, நீ ஒரு ஆம்பளை தானே, ஒரு பொண்ணை என்னால வாழ வைக்க முடியும்ன்ற நம்பிக்கை நீ வை.
அப்படி வச்சுட்டு கண் கலங்காம பார்த்துக்க முடியும் அப்படின்னு நீ நினைச்சன்னா நல்ல வரனா அமையும். அம்மா பேச்சை கேட்க வேண்டியதுதான். அதுக்காக போய் சொல்லி ஏமாத்தி இல்லடா பொண்ணு நகை போட்டு ஓட்டண்டா அப்பதான் நாளைக்கு மதிப்பாங்கடா, இதெல்லாம் வேணாம். நீ வாழப்போற, உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா அவ காலம் ஃபுல்லாக கண் கலங்காம பார்த்துக்க முடியும், உனக்கு நம்பிக்கை இருந்தால் போதும். அதே மாதிரி உங்கள் அக்கா கிட்ட போய் சொல்லு, அக்கா அவன் வரும்போதே கோடி கோடியா எடுத்துன்னு வரணும்னு நினைக்க வேண்டாம்க்கா, அவன் நல்லவனா இருந்தால் போதும், கட்டி வச்சா நீ நல்லா இருப்பாக்கா. உங்க அக்கா மனசை மாற்றி நல்ல வரனா போய் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருங்க, சரியா?
இப்போதான் சார் உண்மையே புரியுது. இது மாதிரி தேவையில்லாத விஷயத்த கேட்டு கேட்டு நிறைய பேருக்கு கல்யாணம் தள்ளி தள்ளி போகுது சார். தேவையான ஒரு விஷயத்த கேட்டு கரெக்டா கல்யாணம் பண்ணலாம் சார்.
இப்போ புரிஞ்சிட்டீங்களே, அதனால தான் காலம் அறிந்து பயிர் செய் அப்படின்னுவாங்கல்ல, குறிப்பிட்ட வயசுல தான் எல்லாமே பண்ணும். அப்போது கல்யாண வயசு என்னவோ அந்த வயசுல கல்யாணம் பண்ணாதான் அந்த குழந்தை அந்த தாய் தந்தையரை காப்பாற்ற முடியும். இழுத்துன்னு போய் ஒரு 45 வயசுல நீ கல்யாணம் பண்ணி வச்சேன்னா அது 10th படிக்கும் போது இவனுக்கு 60 வயசு இருக்கும், அது +2 படிக்கும் போது இவன் தாத்தா மாதிரி இருப்பான். அப்புறம் அதையும் கரை சேர்க்க முடியாது, அந்த குழந்தையும் இவனை கரை சேர்க்காது, காப்பாற்றாது. அதனால எந்த வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணணுமோ அந்த வயசுக்குள்ள எல்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணி வச்சிங்கன்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்க. கொஞ்சம் உளருதுமா எனக்கு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா இவ்வளோ நான் பேசுனதே கிடையாது, இந்த துறையில் இப்படி பேசணும் போல இருக்கு. கிளம்புறீங்களா? எனக்கு வேற வேலை இருக்கு.
அப்பாடா, இப்பதான் சார் எங்களுக்கு புரிஞ்சது. ரொம்ப நன்றி சார். ஏய் வாடா போலாம்.
எவ்வளோ பேர் இப்படி திரியிறாங்களோ, நம்மளால முடியலப்பா, போர்டு எடுத்துட வேண்டியதுதான்.